வெற்றி சக்தி சீரியல் இன்னிலேருந்து மாயாஜால சீரியலாக மாறப்போகுது. பூஜாவை பழி வாங்குறதுக்காக பிரியா வந்து ஆவியாக வந்திருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம பூஜா வந்து பிரில்லியண்ட்டாக அந்த லாக்கரை திறந்து கேமரா வந்து எடுத்துட்டாங்க. ஒரு பக்கம் வந்து தெனியனும் கிரியும் வந்து அந்த ரவுடியை கட்டி போட்டு வச்சுருந்தாங்களே அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அவங்க வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. இந்த விஷயத்தை ஸ்டே ஆட்ட சொன்னோன்னா கடுப்பாய் ஸ்டேயா வந்து எதுக்குமே லாயக்கு இல்லைல்ல அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. சக்தி உடனே வந்து கேமரா இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். ஏன்னா கேமரா மிஸ் ஆக இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அந்த ரவுடி வந்து தப்பிச்சிட்டானா, அம்மா நாங்கள் ரெண்டு பேரும் அர்ஜென்ட்டாக போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு சக்தி மாட்டுக்கு வேக வேகமாக வீட்டுக்கு வந்து குடு குடுன்னு போயிட்டு இருக்காங்க. போய் லாக்கரை திறந்து பார்த்தா சீக்ரெட் பின் நம்பர் தான் போட்டு வச்சுருந்தாங்க. திறந்து பார்த்தா அந்த இடத்துல கேமரா வந்து இல்லவே இல்லை. பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. பூஜா அப்பான்னு பார்த்து சக்தி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னம்மா கேமராவை காணும்னு தேடுறியாச்சலும், என்னடி ஆச்சு உனக்கு? நான் தான் எடுத்திருப்பேன், சாட்சாத் இந்த பூஜா தான். எப்படி எடுத்தேன்னு தானே கேட்டேன். இருந்தாலும் நீ ஏன் உன் வாயால் கேட்குறியா சக்தி, சும்மா அதிருது இல்லை, இப்படி தானே நீ பேசுவ, அதே மாதிரி தான் நானும் இப்போ உன்கிட்ட பேச போகிறேன். எவ்வளோ சந்தோஷமாகவும் நிம்மதியாக இருக்கேன் தெரியுமா? என்னென்ன பஞ்ச் டைலாக்லாம் பேசினேன் என் முன்னாடி. நாளைக்கு எனக்கு தூக்கு அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். கடைசியில் வெற்றி உன்னை நம்பி நம்பியே ஏமாந்து அவனுக்கு வந்து கயிறு வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் எப்படி நான் திறந்தேன்னு கேட்குறியா? நான் இதை சொல்லவே இல்லைல்ல, அந்த சீக்ரெட் சொல்லாமல் போயிட்டா ரொம்ப கஷ்டப்படுவல்ல. அண்டாக்காகசும் அபுகாவுசும் சொன்னனா லாக்கர் ஆட்டோமேட்டிக்காக திறந்துருச்சு. என்னடி என்னை நம்பி ஒரு 4 பின் நம்பரில் வந்து நீ சீக்கிரட்டை வச்சுருந்தா அதை என்னால் எடுக்க முடியாதா? எந்த காலத்தில் நீ எல்லாம் இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் குடு குடுன்னு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பூஜா என்ன பொண்ணு ஏது பொண்ணு சுத்தமாக புரியாமல் பெட்டில் உட்காந்து அழு அழுன்னு அழுகுறாங்க. நாளைக்கு வெற்றியை நான் காப்பாற்றிடுவேன்னு நினச்சேனே, இப்போ வெற்றியை என்னால் காப்பாற்ற முடியாதா? நான் எதுக்குமே லாய்க்கு இல்லையா? வெற்றி என்னை நம்பி மலை போல நம்பி இருப்பானே, எல்லாட்டையும் வந்து சொல்லிட்டு இருப்பான். நான் தப்பு பண்ணல, சக்தியும் தப்பு பண்ணல. சக்தி வெளியே இருந்தா அவளோட புட்சாலித்தனத்துக்கு முன்னாடி எதுவுமே நிற்க முடியாது, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவான் தானே எல்லாட்டையும் சொல்லிட்டு இருப்பான். இப்போ என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி ரொம்ப சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடிஞ்சிருச்சு. சாமி வந்து கும்பிட்றதுக்காக வந்து எல்லாரும் வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. ரங்கநாயம்மா மட்டும் வரல, மற்றபடி எல்லாரும் வந்து இருக்காங்க. என் குடும்பத்தில் அடுக்கடுக்காக பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. வெற்றியோட அப்பா வந்து பேசுகிறாங்க. பக்கத்தில் வந்து சக்தி இருக்காங்க, பூஜா அவங்க அம்மா எல்லாரும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, குடும்பத்தில் கொஞ்சம் நேரம் சரியில்லை, ஆனால் கண்டிப்பாக வந்து உங்கள் மருமக மீட்டு எடுத்துகிட்டு வந்துடுவா. ஆமாம், கையில் இருக்கிற ஆதாரத்தையே தொலைச்சிட்டாலாம், இதில் வந்து மீட்டு எடுத்துருவாளாம் சக்தியை. ஐயோ ஐயோ செம காமெடியாக இருக்குது, இவகிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி பூஜா வந்து நக்கலாக நினச்சிட்டு இருக்கப்ப ஒரு சித்தர் மாட்டுக்கும் சவுக்கு மாதிரி பெரிய குச்சியை வச்சுட்டு எல்லாருக்கும் குறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரோஹித் இங்கே வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டா உன் உசுறு போயிடுமா என்ன? நீ தான் வந்து உசுரை கெட்டியமாக பிடிச்சி வச்சிருக்கே, இப்போதைக்கு போகாது, ஆயுசு ரொம்ப கெட்டிடா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா வந்து பூஜாக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. ஐயையோ எப்பட்றா அது இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது சக்தி இங்கே வாமா, எல்லா பிரச்சனையும் பனி போல உனக்கு தீரப்போகுது. கஷ்டத்தை கொடுக்க தான் கடவுள் வந்து இருக்காப்ல, அதே கஷ்டத்தை வந்து போக்குறதுக்கு கடவுளை வந்து நல்லா பிரார்த்தனை செய், உனக்கான வழியும் கொடுப்பாப்புல. ஏன்னா இது கடவுளோட திருவிளையாடல், பரவாயில்ல கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை தாங்கிக்கிட்டு எதிர்த்து நின்று கண்டிப்பாக வந்து நீ ஜெயிச்சிருவாங்கிற மாதிரி ஆறுதல் கூடி அனுப்புகிறாங்க. பூஜா இங்கே வாமா, நீ இங்கே வாமான்னு சொல்லி சரளாவையும் கூப்பிட்றாங்க. எல்லாரும் பின்னாடி போங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் பின்னாடி போகிறாங்க. ஒரு ஆத்மா உன்னை சுற்றி பழி வாங்க போகுது, ஓகேவா? அவங்க பேர் பிரியா, கன்னி பொண்ணாச்சே, பாவம் சும்மா விடுமா அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னா அந்த சித்தர் வந்து பேசுகிறாங்க. ஐயா சாமி ஏதாவது வந்து பண்ணுங்க, இந்த பரிகாரம் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது பரிகாரம்லாம் கிடையாது, நிச்சயம் ஏதோ ஒன்று பாதிப்பு வரும், பார்த்து உஷாரா சுதாரணமாக இருந்துக்க அப்படின்னு சொல்லி நெத்தியில் திண்ணூரை வச்சு அப்படியே அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அம்மா என்னம்மா ஆச்சு இன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது பேய் அரைஞ்ச மாதிரி இருக்காங்க சரளா. ஒரு பக்கம் வந்து சக்தி வந்து கேட்குறாங்க, எப்படி என்னதான் சித்தர் சொன்னார், இவ்வளோ யோசிச்சுட்டு இருக்கீங்களே, அதுவும் பட்டமாக இருக்கீங்களே, குடும்பத்துக்கு வாரிசு உண்டாக போகுது, நல்ல விஷயம் தானே, இதுக்கு எதுக்கு இப்படி வந்து மோசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் அம்மாவோட மூஞ்சியே அதுதான், வாரிசு உண்டாக போகுது இல்லை, அதை நினச்சி அதிர்ச்சியாகிட்டாங்களா இல்லை சந்தோஷமாக இருக்காங்களா ஒன்றும் புரியாமல் தகைச்சு போய் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் சரளா வந்து நடுங்குறாங்க அந்த இடத்துல. என்னடி பிரியாவோட ஆத்மா வரும் இருன்னு சொல்கிறாங்களே, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நைட் வந்து ஆவி வரப்போகுது, செம மாயாச்சாலம் சீனா இனிமேட்டு வரப்போகுதுன்னே சொல்லலாம். இனிமேட்டு வரக்கூடிய எபிசோட்லாம் பூஜா வந்து அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கதவை வந்து மாங்கு மாங்குன்னு தட்டிக்கிட்டே இருக்காங்க. யாரா அது இந்த நேரம் பார்த்து கதவை தட்டுறதுன்னு சொல்லி கதவை திறந்து பார்த்தா ஆத்மா வந்து உள்ளே போயிடுச்சு. ஆத்மா வந்து பிரியா வந்து வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுட்டு மூஞ்சி ஃபுல்லாக பவுடர் அடிச்சுட்டு அப்படியே பயமுறுத்துறதுக்காக வந்து அடிக்கலான்னு வராங்க நம்ம பூஜாவை. அப்பன்னு பார்த்து சக்தி வந்ததுனால அவங்க சட்டுன்னு மறைஞ்சிட்டாங்க. ஒரு பக்கம் என்னடி நீ தான் கதவை தட்டினியா, நான் கூட பயந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம பூஜா, நீ தூங்கிட்டியா இல்லையான்னு பார்க்க வந்தேன், நீ தான் சீக்ரெட் நம்பர்லாம் போட்டு ஆதாரத்தெல்லாம் எடுத்து வச்சிருக்கல, அப்போனா நான் தூங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு நீ ஆதாரத்தை எடுக்கலாம் தானே பார்க்குறேன், என்ன சக்தி, அதுக்கு உன் ரூம் கதவை உடச்சிட்டு உள்ளே வந்தால் பத்தாதா, நான் உன்னை கத்தியா எழுப்பணும், என்னடி பைத்தியம் மாதிரி யோசிக்கிறேன், இந்த சக்தியோட ஆட்டத்தை இனிமேல் தான் பார்க்க போகிறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஐயோ உன்னோட பழைய ஆட்டத்தையே பார்க்க முடியல, இல்லை புது ஆட்டம் வேறையா, நீ அப்புறமேட்டு பர்ஃபார்ம் பண்ணுமா, என்னை நிம்மதியாக கொஞ்சம் தூங்க விடணுன்னே கதவை சாத்திட்டு அப்படியே தூங்க போகிறாங்க. அதே மாதிரி சரளா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. முருகா என்னையும் என் பொண்ணையும் மட்டும் காப்பாத்துப்பா, நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜன்னல்லேருந்து ஒரு கை வருது. அந்த கையை பார்த்தாலே வந்து பயப்படுத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக மேக்கப் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே போட்டிருந்தாங்க கைக்கு. ஒரு பக்கம் வந்து கதவை வந்து தட்டுறாங்க. என்ன பண்ணுறது இது பண்ணு சுத்தமாக தெரியல. என் கதவை திறந்து பார்த்தா அங்கேயும் யாரும் இல்லை. ஆத்மா வந்து ஜன்னல் வழியாக உள்ளே வந்து மாயாஜாலம் மூலியமாக செவுத்துக்குள்ளேருந்து உள்ளே வந்துட்டாங்க. அந்த இடத்துல செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கண்ணாடியிலேருந்து யதார்த்தமாக பார்க்குறப்ப பிரியா உருவம் கண்ணாடியில் வந்து தெரியுது. என்னடி இது தூக்கத்தில் கூட கனவாக வருது அப்படின்னு சொல்லும்போது ஒரு செகண்ட் வந்து கண்ணை திறந்து பார்க்குறாங்க. அப்பயும் வந்து நீ வருது, இது கனவா நினவா? கனவில்லடி, உங்கள் ரெண்டு பேரையும் அழிக்க தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லி கண்ணாடியிலேருந்து அந்த உருவம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல சரளாவை பார்த்து ஓடி வந்ததுனால அவங்க மாட்டு ரூம் கதவை வந்து திறக்க முடியாமல் தடுமாற்றத்தோடு இருக்காங்க. என்ன விட்டுரு விட்டுரு, உன் பொண்ணு என்னை விட்டாளா, என்னை அனுப்பிச்சு வச்சால, அவளை நான் சும்மா விடுவானா, உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்னு சொல்லி பிரியா வந்து பேசுகிறாங்க. ஒரு வழியாக கதை வந்து டப்புன்னு வந்து திறந்துட்டாங்க. குடுகுடுன்னு ஓடி வந்து சக்தி ரூம் பக்கத்தில் இருக்கிற பூஜா ரூம் கதவை தட்டி அப்படியே இருக்காங்க. இவளை சும்மா விடக்கூடாது, இன்னைக்கு சக்தியை வந்து உண்டுல நாக்கணும், தூங்கும்போது எழுப்பி விட்டுக்கிட்டே இருக்காளான்னு சொல்லி அடிக்கலான் இருக்கிறப்ப சரளா வந்து இருக்காங்க. என்னம்மா நீங்கள் வந்திருக்க? ஏ பிரியா ஆவியை பார்த்தேன், அந்த சித்தர் சொன்னப்பயே நினச்சேன் உனக்கு இது மாதிரிலாம் தோணும், என்னம்மா நீ இப்படி இருக்கியம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏண்டி என்னை பார்த்தா உனக்கு என்ன பயப்படுற மாதிரியே தெரியுது? உண்மையிலேயே நான் பிரிய ஆவியை பார்த்தேன், எனக்கு பயமாக இருக்குது, காலையில் சித்தரை வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், இல்லாட்டி இந்த வீட்டிலலாம் காலத்தெல்லாம் தள்ள முடியாதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் இனிமேல் சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டிங்காக மாயாஜாலமாக போகுதுன்னே சொல்லலாம்.